லெமன் சாதம், புளி சாதம், தயிர் சாதம்னு எத்தனையோ சாதம் செஞ்சுருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு மாங்காய் சாதம் இது வரைக்கும் கண்டிப்பாக செஞ்சுருக்க மாட்டீங்க. செய்யலாமா? இப்போ நான் ஒரு சின்ன சைஸ் மாங்காய் ஒன்று எடுத்துகிட்டு தோலை நல்லா பீல் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கிரேட்டரில் கிரேட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்ல பூ மாதிரி கிரேட் பண்ணி ஒரு கால் கப் அளவுக்கு எடுத்தாச்சு. இப்போ இது வந்து ஒரு ரெண்டு பேர் சாப்பிடக்கூடிய அளவில் இப்போ செய்யலாம். இப்போ ஒரு இடிக்கல்லில் ஒரு பத்து பல்லு பூண்டு, இது கூட கொஞ்சமாக மல்லி இலை, ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள். இப்போ நல்லா பூண்டை வந்து ஃபஸ்ட்டு நல்லா தட்டிடுங்க. நல்லா தட்டுனதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் இதோட ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் நல்லா வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். நீங்கள் எத்தனை பேருக்கு செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கார்லிக்கும் இந்த சில்லி பவுடரும் அதுக்கேற்ற மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கலாம். தேங்காய் எண்ணெயோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்து, ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை. வெங்காயம் பாதி அளவு வதங்கட்டும். இப்போ இது கூட ரெண்டு வரமிளகாயும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கார்லிக் மசாலாவையும் இதோட ஆட் பண்ணிவிட்டு நம்ம துருவி வச்சுருக்க மாங்காயும் இதோட சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு இந்த மசாலா கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இந்த மசாலாவில் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு ஆற வச்சுருக்க சாதத்தை இதோட நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு உப்பு பத்தலைன்னா தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிவிட்டு இது கூட கொஞ்சமாக மல்லி இலையும் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு சாதம் நல்லா சூடானதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. மாங்காயோட புளிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சாதத்தை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. நல்ல சுட சுட மாங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது கூட அப்பளமோ ஆம்லெட்டோ வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கும் ஒரு நல்ல ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.